சீப்போ கல்யாணத்தை கல்யாணத்தின்லாம் நடத்தி அவளை உள்ளே வச்சதுனால ஏதாவது செஞ்செல்லாம் நடித்தாங்க அவர் உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் திமுகவுடைய செல்வாக்கை யாராலும் குறைக்க முடியாது என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இந்தியா கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றது இது மிகுந்த மகிழ்ச்சியான ஒன்று அதாவது சென்டிமெண்டலாக சொல்லணும்னா தலைவர் எங்கள் தலைவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கு பல நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் துவங்குவதற்கு அன்றுதான் பொன்முடி மீது இருந்த வழக்கு குடிவிக்கப்பட்டு அவர் அமைச்சராக ராஜ்பவனில் பதவிபுறம் செய்துவிட்டு அவர் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம் போல் இன்றைக்கி டெல்லிக்கு போக போடுறாரு முதல் முறையாக முதலமைச்சரான பிறகு டெல்லிக்கு செல்கிறார் பல கோரிக்கைகளாக தமிழ்நாட்டு மக்களுக்காக பல கார கோரிக்கைகளோடு டெல்லி செல்லுகின்ற முதலமைச்சருக்கு இன்றைக்கு காலையிலே செந்தில் பாலாஜி விடுவிக்கப்பட்டிருக்கிற செய்தி கிடைத்திருக்கிறது சென்டிமெண்டில் டெல்லியினுடைய பயணமும் மிகப்பெரிய வெற்றி தான் பெறும் என்ற நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஓராண்டுகளுக்கு மேலே பதினைந்து மாத காலம் சிறையில் இருந்திருக்கிறார் தேவையற்ற ஒன்று என்பதை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது அது மட்டும் இல்ல வழக்கினுடைய தன்மைக்குள்ளே போக நான் விரும்பவில்லை ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு தேவையில்லாமல் அதுவும் நீங்கள் அதுக்கு அது எவ்வளோ அமௌண்ட் இன்வால்வ் இல்லைன்னு போனால் அதுக்குள்ளே நான் செல்ல விரும்பவில்லை தேவையில்லாமல் கொங்கு மண்டலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் தீவிரமாக பணியாற்றினார் என்பதற்காகவே சீப்பை ஒழிச்சுட்டு கல்யாண திட்டத்தில்லாம் நடிச்சு அவ்வளோ உள்ளே வச்சதுனால எதா செஞ்செல்லாம் நடித்தாங்க அவர் உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் திமுகவுடைய செல்வாக்கை யாராலும் குறைக்க முடியாது என்பதை நிரூபிக்கின்ற வகையில்

காரணம் என்னென்னா அவர்கள் போட்ட அரசியல்வாதிகளில் போட்டு எல்லா வழக்கிலும் உச்ச நீதிமன்றம் கொட்டு கொடுத்து நீதிமன்றத்தில் ஒரு ஜாமீனில் விடுவித்து இருக்கிறது இனியாவது திரும்ப திருந்தாவிட்டால் அவர் கேடு காலம் தான் அமைச்சர்கள் இடம்பெறுவார் அது அவரை தான் கேடு முதலமைச்சர் நேற்றைய தினம் அதற்கு இந்த கேள்விக்கு நேற்றே பதில் சொல்லிவிட்டார்